மணக்க மணக்க ரொம்பவே டேஸ்டான இட்லி பொடி எப்படி செய்கிறதுங்கிறத ஒரு சில டிப்ஸோடு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கடாய் வச்சுட்டு அரை ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு குட்டி பெருங்காய கட்டியாக எடுத்துக்கிட்டு அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே 3 பல் பூண்டு எடுத்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். குட்டி சைஸ், அதாவது இந்த சைஸ் அளவுக்கு மட்டும் புளி எடுத்து அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு புளியை மட்டும் எடுத்துக்கலாம். கூடவே ஒரு 10லேருந்து 15 கடலைப்பருப்பு, அதாவது நிலக்கடலை, அதை போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெருங்காயத்தூள் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு முன்னால் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காய் சேர்த்தோம்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து இட்லி பொடி அரைச்சி பாருங்கள் ஒரு டைம். தேங்காயெல்லாம் நல்லா வதங்கினதும் அது ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஒரு டீ குடிக்கிற அளவு டம்ளர், அதாவது இந்த கிளாஸ் அளவுக்கு ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்துக்கிட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். உளுந்தை லைட்டாக செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இது கூடவே சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா அந்த கருவேப்பிலையில் இருக்க ஈரச்சத்து எல்லாமே நல்லா இதுவாகிட்டு மொறு மொறுன்னு வரும். கருவேப்பிலை வந்து நம்ம எடுத்து பார்த்தோன்னா மொறு மொறுன்னு வரும். அந்த ஸ்டேஜில் இருக்கையில் நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பொருளும் வறுத்தெடுக்கும் போதும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் விட்டு வறுத்தெடுத்துக்கலாம். நம்ம உளுந்து அளந்து எடுத்துக்கிட்ட கிளாஸ்லேயே ஒரு கிளாஸ் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டும் ஈக்குவலாக சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். காரத்துக்கு வந்து ஒரு 30லேருந்து 35 மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா காம்பெல்லாம் நீக்கிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெறும் கடாயில் போட்டு நம்ம வறுத்து எடுத்தோம்னா ரொம்ப நெடி ஆகிடும். அதனால கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு வறுத்து எடுத்தோம்னா நமக்கு அந்த காரம் தெரியாது. எல்லா பொருட்களையும் ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு Secret இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறேன். அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீனி, ஒயிட் சுகர் சேர்த்தோன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துக்காதீங்க, அப்புறம் வந்து உப்பு கைக்க ஆரம்பிச்சிடும். எல்லா பொருட்களுமே நல்லா ஆற விட்டுட்டு தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த இட்லி பொடி வந்து ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா கெடவே கெடாது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் அடிக்கடி இட்லி பொடி செஞ்சு தர சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு தெரிவிங்க. மறக்காமல் இனியா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.